உங்கள் பிறந்த மாதத்திற்கேற்ப உங்களின் குணாதிசயத்தையும் எந்த கடவுளை வழிபட்டால் வாழ்வு சிறப்பாக இருக்கும் என்பதையும் பார்க்கலாம். ஜனவரி சிவனின் ஆதரவு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள். அவர்கள் மகா தியாகிகள். கடினமான சூழ்நிலைகளிலும் தன்னம்பிக்கையுடன் நிற்பார்கள். இவர்கள் இறைவன் சிவனை வழிபட்டால் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். பிப்ரவரி கிருஷ்ணரின் அனுகிரகம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த ஞானத்துடன் இருப்பார்கள். இவர்களுக்கு கருணையும் கலை உணர்வும் அதிகம். கிருஷ்ணரை வழிபட்டால் புத்தி வெளிச்சம் கிடைக்கும். மார்ச் முருகனின் அருள். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் மிகுந்தவர்கள். எதை செய்தாலும் சிறப்பாக செய்வார்கள். கந்த சஷ்டி விரதம் கடைபிடித்து முருகனை வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். ஏப்ரல் நரசிம்மரின் சக்தி. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த தலைவர்கள், தைரியசாலிகள். நரசிம்மரை வழிபட்டால் எதிரிகளை வென்று வெற்றி பெறலாம். மே பரசுராமரின் பக்தி உழைப்பில் சிறந்தவர்கள். நியாய உணர்வு அதிகம். பரசுராமரை வழிபட்டால் வாழ்க்கையில் மன நிம்மதி கிடைக்கும். ஜூன் பிரம்மாவின் வழி. புத்திசாலிகளும் புத்தாக்க எண்ணங்கள் கொண்டவர்களும். பிரம்மா வழிபாடு செய்தால் யோசனைக்கு தகுந்த சிறந்த முடிவுகள் கிடைக்கும். ஜூலை அம்மனின் அருள். கருணையும் சக்தியும் மிகுந்தவர்கள். துர்க்கை பராசக்தி வழிபாடு இவர்களுக்கு சிறந்த தீர்வு. ஆகஸ்ட் விஷ்ணுவின் பாசம். நம்பிக்கையும் பரிவு நிறைந்தவர்களும் ஆவார்கள். விஷ்ணுவை வழிபட்டால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் அஞ்சனேயரின் ஆசி. சிரத்தையுடனும் நிதானமாகவும் செயல்படுவார்கள். அஞ்சனேயரை வழிபட்டால் அவர்களுக்கு ஆரோக்கியமும் மன அமைதியும் கிடைக்கும். அக்டோபர் காளியின் சக்தி. வீரத்துடன் வாழ்பவர்கள். எந்த சிக்கலையும் எதிர்த்து போராடுவார்கள். காளி அம்மனை வழிபட்டால் சக்தி கிடைக்கும். நவம்பர் வாஸ் தட்சிணாமூர்த்தியின் அறிவு. ஆழமான சிந்தனை திறனுடையவர்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் ஞானம் மற்றும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். டிசம்பர் ராமனின் தர்மம். நல்ல ஒழுக்கமும் நேர்மையும் உடையவர்கள். ராமரை வழிபட்டால் வாழ்க்கையில் ஒழுங்கும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்கள் பிறந்த மாதத்திற்கேற்ப எந்த கடவுளை வழிபட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் பகிர்ந்துள்ளோம்.